இந்த காலத்தில் நம்மளாம் குக்கர்லேயே களி செஞ்சு பழகிட்டேங்க. என்னதான் குக்கரில் களி செஞ்சாலும் பாரம்பரிய முறைப்படி செய்கிற களிக்கு என்றைக்குமே ஈடாகாதுங்க. அதோட சுவையும் மனமும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிட்டே இருக்கலாம்னு தோணும். அந்தளவுக்கு செம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு அரை லிட்டர் தண்ணியை இதை போல் கொதிக்க வச்சுக்கணுங்க. நாங்கள் வந்து ஒரு படி மாவு தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். அது வரமாவு தான். கொதிக்கிற தண்ணியில் வரமாவு இந்த மாதிரி போட்டுக்கணுங்க. போட்டதுக்கப்புறம் கலரி விடக்கூடாதுங்க. தீ வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க எரியணும், இல்லைன்னா பொங்கி வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் எரிய விட்டதுக்கப்புறம் இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலரி விடணுங்க. பாருங்கள், நல்லா ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், மாவு கொஞ்சம் வெந்துருச்சு. இந்த மாதிரி கலரி விடும்போது தண்ணி வந்து பத்தாமல் போகுங்க. அப்போ வந்து நம்ம பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. ஆல்ரெடி எங்கள் மாமியார் பார்த்திங்கன்னா நல்லா சுடு தண்ணி வச்சு வச்சுருக்காங்க. அதை தாங்க எடுத்து யூஸ் பண்ணுறாங்க. சுடு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா இதை போல் கலரிட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி கலரும் போது வந்து மாவு நல்லா உடஞ்சி வரும். புருடு கட்டி எதுவும் இல்லாமல் இருக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு கலரிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கட்டி இல்லாமல் கிடைக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் மேலே இதே போல் தான் கலரிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கலருறது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், என்னால் முடியல கலர்றதுக்கு. நல்லா கலர்னதுக்கப்புறம் மறுபடியும் சுடு தண்ணி வேகறதுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஊற்றி அடுப்பு மேலே வச்சுட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தாங்க எரியணும். ஏன்னா ஆல்ரெடி தணல் இருக்குது, தீ வந்து ஸ்லோவாக தான் இருக்கணும். ரொம்ப வேகமாக எரிச்சோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. இது ஒரு 10 மினிட்ஸ் போல் இதே போல் வச்சுருந்தாங்க. 10 மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறம் மறுபடியும் கலர ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா கலர்ந்ததுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் போல் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டாங்க. தீ எதுவும் எரிக்கலைங்க, தணல்லையே அப்படியே வச்சுட்டாங்க. ஒரு அருமையான களி நம்மளுக்கு ரெடி ஆயாச்சுங்க. களி ரெடி ஆயாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தட்டில் போட்டு அதுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வந்து கத்திரிக்காய் ஆட்டி வச்ச குழம்பு வச்சுருக்காங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருக்கலாம்னு போல் தோணுச்சு. மீதி இருக்க களியெல்லாம் தோண்டி தண்ணியில் போட்டாச்சுங்க. வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது குளு குளுன்னு இருக்குங்க உடம்புக்கு. நாங்கள் அடிக்கடி இந்த மாதிரி தான் செய்வோம். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நான் ஊருக்கு கிளம்பலான்ட்டு இருந்தேங்க. சரி, இருக்கிற களி கொஞ்சம் கரைச்சி வாட்டர் பாட்டில் ஊற்றிக்கலாம் சொல்லிவிட்டு களி, உப்பு, தயிர் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு நறுக்கின வெங்காயம் இருந்துச்சு, அதையும் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் ஊற்றியாச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் ஊருக்கு போய் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 4 மணி நேரம் ஆகும். எனக்கு ஒரு காலையில் 6:30 எட்டுனா 10:30க்கு தான் வீட்டுக்கு போவேன். அது இடையில வந்து சாப்பிட்றதுக்கு டைமே இருக்காது. ஏன்னா பஸ்ஸு கரெக்டாக இறங்கினோடனே மறுபடியும் பஸ் இருக்கும். ஒரு செம்மையான டிஷ் எனக்கு ரெடி ஆயிடுச்சுங்க மார்னிங் குடிக்கிறதுக்கு. வீட்டுக்கு போக வரையும் இதையே குடிச்சிட்டு போனேங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா?